அனைவரும் என்ன செய்வாங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஷேர் நூறுரூவா நூறுரூவாயை ஒரு பத்து பேர் கூட தண்ணி விளக்கு பார்த்தேன், தமிழ் ப்ரோ பார்த்தேன். இந்த இப்படி சொல்றார்கள், அவங்களுக்கு என்ன கொடுக்குற அவங்க கள்ளங்கள் இயற்கையான தான் அப்படி பார்க்க, நீ சிங்களவர் தான், நீ தமிழர் தான், உன்னை காப்பாற்றணும், பக்கத்துல இருக்கிற வீட்டை வெள்ளமா ஒரு ஒரு நாள் சாப்பாடு இல்லாட்டி ஒரு நேர சாப்பாடு. வெளிநாட்டில் இருக்கிற ஆட்கள் ஓகே எப்படி இருந்தா சிறிய உதவி. யாழ்ப்பாணத்துல மழை பெஞ்சன், ஆனா ப தாழ்வான ரெண்டானே நீங்க யோசிப்பீங்க என்ன உடனே காசு அடிக்க. நான் போய் பார்த்தேன் வேண்டாம், இந்த வீடியோல பாருங்க. மலையை நோக்கியும் எங்களோட பயணம் இருக்கும். ஒரு மூவாயிரம் ரூபாய் நாங்கள் போட்டிருக்கேன்.
வணக்கம் ப்ரோ, நான் இப்போ எங்கே வந்திருக்கோம்டா சாவச்சேரி பிஓசி பேங்க் தான் வந்திருக்கேன். என்னால் முடிஞ்ச ஒரு சிறிய உதவியை வழங்குறதுக்கு, ஒரு அமைப்பினூடாக வழங்குறதுக்கு தான் பிஓசி பேங்க் வந்திருக்கேன். நீங்களும் இவ்வாறான உதவி செய்யுங்க. வாங்க பிஓசி பேங்கை போயிட்டு வந்து மிச்சத்தை கதை. இப்போ காசு எடுத்துட்டு போகிற பேங்க்கில் நான் இப்போ தான் காசு போட்டேன், போய் மிச்சத்தை கதை.
வணக்கம் முருகன், நான் இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னா, இது ஒரு ஹெல்பிங் வீடியோவை தான் வைப்பேன். இப்போ வெள்ள திக்ப புயலினால எல்லா இலங்கை பூராவே வெள்ளத்தால் அனர்த்தத்தால் சில இடங்கள் பல இடங்கள் எல்லாம் பாதிப்படைந்திருக்கு. இப்போ ஸோ எல்லாரும் இப்போ ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்காங்க. அப்போ என்ன பார்க்க என்னால் முடிந்த சிறிய உதவியை நான் இப்போ செய்துட்டு வந்தேன். ஸோ அந்த காணொலியாக இருந்தால் அந்த காணொலி அமைய விடும். அதுக்கு முதல்ல நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் இருந்துங்க. இவ்வாறான காணொலியை கண்டுபிடிங்க. அதுக்கு முதல் நீங்கள் இப்போ வெளிநாட்டில் இருக்கலாம், இந்த வீடியோ பார்க்க வெளிநாட்டில் இருக்கலாம், இல்லாட்டி இலங்கைன்ற வேறு வேறு மாவட்டங்களில் இருக்கலாம். ஆனால் அனைவரும் என்ன செய்வாங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணி இந்த கருத்துக்களை எல்லாருக்கும் பண்ணுங்க. ஏன்னா இப்போ எல்லா இல்லை பல மாவட்டங்கள், மலையகம் அப்படி கொழும்பு போன்ற முக்கியமான மாவட்டங்கள் தான் கிணக்க பாதிப்புக்குள்ளாக, யாழ் மாவட்டத்தில் பாதிப்புக்குள்ளாயிருக்கு. ஆனால் பெருமளவான பாதிப்படையலை. அப்போ மலையக பிரதேசம் எல்லாம் மண் சரிவுகள் கணக்கு ஏற்பட்டு கணக்கு உயிரிழப்பு நானூற்றி எழுபத்தி சொச்ச உயிரிழப்புகள்லாம் இப்போ நடவடிக்கை இப்போ இதுவரைக்கும் அறியப்பட்டிருக்கு. இன்னும் எண்ணப்படாத காணாமல் போனோர் முந்நூறுக்கு மேலே இருக்குது. ஸோ நீங்களும் இந்த சிறிய சிறிய உதவிகள் மூலம்தான் எல்லாரும் இப்போ மனித நேயம்ன்றது எல்லாருக்கும் உதவி செய்யணும். இருக்கு இருக்கப்போ தான் கொடுக்கலாம். வேண்டாம் இப்போ பணம்ன்றது ஒரு நிலையானதே இல்லை. இப்போ என்னட்ட நூறுரூவா இருந்தால் அந்த நூறுரூவா நாளைக்கு வேறு ஒரு ஆள்கிட்ட போகணும். ஸோ எல்லா உதவிகளையும் நீங்களாம் செய்யணும். இப்போ சின்ன சின்ன சிறு சிறு தொகையை நீங்கள் கொடுத்து உதவி செய்தால் இப்போ சிறு ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா இல்லாட்டி நூறுரூவா நூறுரூவா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நூறுரூவா ஐம்பது ரூபா அப்படி ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா நூறுரூவா நூறுரூவாயை ஒரு பத்து பேர் கொடுத்தாலும் ஆயிரம் ரூபா வந்துடும். அப்படி அப்படியே சேர்ந்து சேர்ந்து தான் நான் எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் நான் உதவி செய்கிற வீடியோ போடல. நீங்கள் நான் சில பேர் சில பேருக்கு நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு சிறகுகள் என்ற ஒரு அமைப்பு இதுக்கு எங்களோட நான் பல்கலைக்கழக மாணவன். ஸோ பல்கலைக்கழகங்களில் போட்டிருந்தேன் அப்படி குரூப் வழியே வரும் இப்படி இப்படி காசு சேர்க்கிறோம்ட்டு. ஸோ அவங்களுக்கு குறிப்பிட்ட அதெல்லாம் அமைப்பு பதிவு செய்யப்பட்ட அமைப்புகள், சிறகுகள், மனிதம் என்ற ஒரு University ஸ்டூடெண்ட்ஸால் செய்யப்படுற ஒரு அமைப்பு மனிதம். அடுத்து தென்மராட்சி மாணவர் ஒன்றியம் என்று மாணவர் ஒன்றியத்தாலும் சில சில உதவிகள் புத்தகம் கொடுக்குறது அப்படி செய்ய அப்படி செய் நிகழ்வு செய்து கொண்டு இருந்தவங்க மரநடுகை. அப்போ அவங்களும் இப்போ ஒரு நேற்று போட்டிருந்தவங்க இப்படி அந்த பேங்க் அக்கௌண்ட் எல்லாம் போட்டு இப்படி அந்த அமைப்பால் அந்த அமைப்பால் வந்து நீங்கள் சொல்லுவீங்க. சில பேர் சொல்லுவாங்க இவங்களை நம்பி காசை போட்டு என்ன செய்யறது, அவங்களே அடிப்பாங்க. ஆனால் இது சில சில அமைப்புகளால் நீங்கள் யூடியூபர்ஸாலையும் கொடுக்க. நான் யூடியூபர்ஸ் வண்டி விளாக்ஸ் பார்த்தேன், தமிழ் ப்ரோ பார்த்தேன், இப்போ இந்த கணக்க உங்கள் துவா அண்ணா, இப்போ இந்த இப்படி கணக்க நான் சொ ஜசி அண்ணா, இப்படி கணக்க வீடியோஸ் பார்த்தேன். அவங்களும் உதவி செய்து கொண்டிருக்காங்க. அவங்களூடாகவும் நீங்கள் வழங்கலாம். அதே மாதிரி இப்படி நீ உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்போ அப்படி சொல்கிறார்கள், அவங்களுக்கு என்ன கொடுக்குற அவங்க கள்ளங்கள் அப்படி இப்படின்னு சொல்கிற ஆட்களுக்கு நீங்கள் உதவி செய்ய விரும்புகிறீங்கள். அதோட இப்படி நம்பிக்கையான கொடுக்கலாம் என்றாலும் இப்போ யாழ் பல்கலைக்கழகத்தாலையும் கொடு நீங்கள் அங்கேயும் போய் பிரதான வாசலில் பொருட்களை கையெழுக்க நீங்கள் பொருட்களாயும் கொடுக்கலாம், காசாயும் கொடுக்கலாம். அங்கேயும் போய் பொருட்கள் கையெடுக்கக்கூடியதாக இருக்குது. அங்கே உரிய பொறுப்பான படியங்கள் எல்லாம் இருக்காங்க. அங்கே கதைச்சு நான் எல்லாத்தையும் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே எங்கெங்கே என்னென்ன அமைப்புகள் தொழிற்படுது, என்னென்ன இப்போ அங்கீகரிக்கப்பட்ட அமைப்புகள் இருக்குன்றெல்லாம் சொல்கிறேன். கணக்கை நான் பார்த்தேன், யூடியூப்ஸ் எல்லாம் நல்லா உதவி செய்து கொண்டிருக்காங்க. ஏன்னா அவங்களும் ஒரு மனிதர்கள், அவங்களும் உதவி செய்வாங்க. ஏன்னா நீங்கள் உடனே உதவி செய்கிறேன்டானே நீங்கள் யோசிப்பீங்க, என்ன உடனே காசு அடிக்க வலிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லல. ஏன்டா அவங்களும் ஒரு மனிதன், அவங்களுக்கும் ஒரு இரக்க குணம் எல்லா குணமும் இருக்கும். மனிதன்றாலே இரக்க குணம். இப்போ நீங்கள் சிங்களவர், முஸ்லீம்கள், அடுத்தது தமிழர் எல்லாம் பிரிச்சுப்பாங்க. ஆனால் அதுக்கு ஒரு இயற்கை அனர்த்தம், ஒரு இயற்கை அனர்த்தம் வரும்போது எல்லாரும் தான் முதல் முதலாக நிற்பாங்க, எல்லாரும் தான் முன்னுக்கு நிற்பாங்க. அதை நீங்கள் சிங்களவர், நான் தமிழ், இப்போ ஹெலிகாப்டர் எல்லாம் வந்து காப்பாற்றணும், அவங்க மோஸ்ட்டாக சிங்களவராக தான் இருப்பாங்க. அப்போ நீங்கள் தமிழர் சொல்லி போட்டு அவங்க காப்பாற்றாம இருப்பாங்க. அப்படி இல்லை. முதலாவது இயற்கை அனர்த்தம் கொண்டு வந்தாலே எல்லாருமே ஒற்றுமையாக தான் இருப்பாங்க. ஸோ அது மொழி, இனம் எல்லாம் கடந்தது தான் என்னது. இப்போ ஒரு ஹெல்பிங்ன்றது எல்லாம் கடந்தது. அது நீ சிங்களவரோ தமிழரோ இயற்கையான தான் அப்படி பார்க்காது. நீ சிங்களவர் தான், நீ தமிழர் தான், உன்னை காப்பாற்றணும், உன்னை அழிக்கணும் அப்படி ஒன்றும் பார்க்காது. அதே மாதிரி தான் நீங்களும் உதவி செய்ய கேருன்னு பார்க்காங்க. பக்கத்தில் இருக்கிறவருக்கும் சின்ன சிறிய உதவி என்றாலும் செய்யுங்க. உங்க பக்கத்தில் இருக்கிறவருக்கு பக்கத்தில் இருக்கிற வீட்டை வெள்ளமா ஒரு ஒரு நாள் சாப்பாடு இல்லாட்டி ஒரு நேர சாப்பாடு, அது உங்களுக்கு உங்க உங்களை நீங்க செய்ய செய்ய உங்களுக்கு அது நல்லதாக தான் நடக்கும். ஒரு நாளும் நீங்கள் நன்மை செய்ய போய் உங்களுக்கு தீமையாக ஒரு நாளும் நடக்காது. நன்மை செய்ய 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 உங்களை பிள்ளைகளுக்கோ இல்லாட்டி உங்களுடைய சந்ததிக்கோ தான் அது நன்மையாக அளிக்கும். ஸோ நீங்கள் எல்லாருக்கும் உதவி செய்யலாம். நான் சிறகு அமைப்பு, நான் அங்கீகரிக்கப்பட்ட சில அமைக்கிற நம்பரும் போடுறேன். அவங்களை நீங்கள் உதவி செஞ்சால் நீங்கள் அது முக்கியமாக கேட்டால் Srilanka வில் இருக்கிற ஆட்களுக்கும் இதை நீங்கள் பகிரலாம். அதோட முக்கியமாக வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களுக்கு பகிருங்க. ஏன்னா புலம்பெயர் உறவுகள்லாம் சிறிய தொகையை அங்கேருந்து அனுப்பினாலும் இங்கே பெரிய தொகையாக மாற்றப்படும். ஆனால் இங்கே சிறிய இங்கே வேலை செய்தாக்கள் கஷ்டப்பட்டாக்கள் இப்போ எல்லாருமே இருக்கிறாங்க கஷ்டப்பட்டாக்களாக தான் இருப்பாங்க. இந்த நிலையில நான் சொல்றேன், வேலை செய்கிறாக்கள் பெரிய இதில் இருக்கிறாக்களை விட சாதாரணமாக பெரும்பாலானாக்கள் தினம் தினம் வேலை செய்து உழைக்கிறார்கள். அப்போ அவங்களோட அன்றாட வாழ்க்கையெல்லாம் இப்போ பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறாக்கள் ஓகே எப்படி இருந்தால் சிறிய உதவி ஒரு ரெண்டு முதல் மூன்று டாலர் நாலு டாலர் ரெண்டு அனுப்பினோம், அப்படி டாலர்ஸ் கணக்கில் அனுப்புகிறாங்க. ஏன்னா அப்படி அனுப்புறேன்றாலும் ஓகே. ஏன்னா சிறிய உதவியாக இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் ஒரு அஞ்சு டாலர் ஆறு டாலர் அனுப்பிக்க இங்கே ஒரு பெரிய தொகையாக அது மாற்றப்பட்டு வரும். அதுக்காக நீங்கள் ஓகே இப்படி யூடியூபர்ஸ் மூலமும் அனுப்பலாம், அது ஒரு பிரச்சனையும் இல்லை. அவங்களும் நல்ல நல்லதான் செய்வார்கள். எல்லாரும் கணக்கு நம்ம கணக்கு பேர் தான் கணக்கு பேர் இவ்வளவு அயராவது வேலை கொண்டிருக்கேன் இரவு பகலாக. அதே மாதிரி நீங்கள் இப்படி பல்கலைக்கழகத்தை யாழ் பல்கலைக்கழக தமிழ் உலக தமிழ் மாணவர் ஒன்றியத்தாலையும் இப்போ வேண்டுகோள் விட்டுருக்காங்க. அப்படி நம்பர்களில் போட்டு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். பிம்பி கொண்டு வந்து யாழ் பல்கலைக்கழகத்தில் இப்போ பக்கத்தில் இருக்க யாழ் பல்கலைக்கழகத்துக்கு வந்து பொருட்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பொருட்களையும் கொடுக்கலாம். இப்போ ஒரு பன்னெண்டு ஒரு ஒரு பட்டி பன்னெண்டு காட்டுகள் இப்போ இந்த உங்கள்கிட்ட தென்மராட்சி யூனியன் இப்போ போட்டிருந்தாங்க, மெசேஜ் போட்டிருந்தாங்கன்னா அந்த தென்மராட்சி யூனியன்லாம் இருக்கேன். ஸோ அவங்க போட்டிருந்தாங்க. நீங்கள் இப்போ இப்போ உடுக்க உடை இல்லாமல் கூட இப்போ கஷ்டப்பட்ட இடத்துல தென்மராட்சி பிரதேசத்தில் இருக்குது. அது சில பேர் சொல்லுவாங்க எங்கடா யாழ்ப்பாணத்தில் மழை பெஞ்சன். ஆனால் ப தாழ்வான பிரதேசங்களில் வாழக்கூடிய மக்கள் இப்பவும் வெள்ளத்திலான் இருக்கிறத நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். என்னடா யாழ்ப்பாணத்தில் மழை இல்லை அது இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் மழை தாழ்வான பிரதேசம் நான் போய் பார்த்தேன். ரெண்டா இந்த வீடியோவில் பாருங்க. முதல் போட்டுனா நாங்கள் கரை சாவச்சேரியில் கடை கரையோர பிரதேசத்தில் இருக்கிறாங்க, வெள்ளத்திலான் இருக்கிறாங்க. அப்போ அதுக்கு உதவி செய்யத்தான் வேணும். அதுக்காக இங்கே மழையை பெய்கிற வெயில் எல்லா இடமும் இருக்கு. ம மலையை நோக்கியும் எங்களை பயணம் இருக்கும். எங்கள் எங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பயணமும் யாழ்ப்பாணம் எங்கள் மலையை நோக்கி புறப்பட உள்ளது. அங்கேயும் நீங்கள் உதவி செய்யலாம். அங்கே எங்கே மெயின் கேட்டில் நீங்கள் உதவி செய்யக்கூடியதாக இருக்குது. நீங்கள் என்ன பொருள் கொண்டு வந்தாலும் அவங்க வாங்குவாங்க. ஐயோ இந்த பொருள் நீங்கள் சின்ன பொருளாக இருக்கு குடிக்கல, அது ஒரு ஒரு கஷ்டமா ஒரு மன கஷ்டமா இருக்கா, அப்படி ஒன்றுமே இல்லை. நீங்கள் ஒவ்வொரு சின்ன சின்ன சிகிச்சையைத்தான் ஆயிரம் பேர் அப்படி செய்ய முன் வருவாங்க. ஸோ நீங்களும் செய்ய ட்ரை பண்ணுங்க. சின்ன சின்ன பொருள் என்றாலும் பிரச்சனை இல்லை. ஒரு நான் அதே நான் பேரில் சொல்கிறேன், என்ன மேனிதம், அடுத்தது சிறகுகள் அமைப்பு, நான் தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்ச பேர்கள் தென்மராட்சி யூனியனும் செய்கிறாங்க. அப்படி எல்லா யூனியனும் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். வடமராட்சி யாழ் பல்கலைக்கழகத்தில் இருக்கிற வடமராட்சி யூனியனும் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். கீரிமலையில் ஒரு இருக்கு, அதுவும் செய்வாங்க. யாழ்ப்பாண ம இவங்க எங்கட மாணவர் உலக மாண தமிழ் மாணவர் ஒன்றியமும் இப்போ செயற்படுத்த வாங்கியிருக்கு. அவங்களும் சொல்லியிருக்காங்க இப்போ கொண்டு வந்து தரலாம்ன்ட்டு. நேற்று வேறு அந்த காணொலியை முழுமையாக நீங்கள் அதை பார்க்கணும்டா தவறான அந்த வீடியோவில் போட்டிருந்தாங்க நேற்று. ஸோ அங்கேயும் போய் உதவி செய்யலாம். நான் நம்பரும் போடுறேன், படியங்கிட்ட நம்பரும் போட்டு விட்றேன் சைடில். நீங்களும் போய் உதவி செய்யலாம். இல்லை நீங்களும் வந்து உதவி செய்யலாம், ஒரு பிரச்சனை இல்லை. நீங்கள் சும்மா ஃப்ரீயாக இருக்கிறீங்கன்னா நீங்கள் வேலையாக இருந்தால் அவங்கள்ட்ட காசை கொடுத்து உதவி செய்யலாம். வேண்டாம் நம்பிக்கையாகத்தான் இப்போ நம்பாட்டி இப்போ நம்ப போறீங்க. இப்போ ஒரு ஆளுக்கு உதவி செய்யறதுக்கும் ஒருத்தன் அதை ஏமாத்துவான்னு நினைச்சா அது அப்படித்தான். எல்லாம் தீமையும் இருக்கும், எல்லா நன்மையும் இருக்கும். நாங்கள் நன்மையை நம்பினாத்தான் நம்ம நடக்கும். ஸோ நீங்களும் ஒரு உதவியை செய்து, நான் இப்போ குறிப்பிட எனக்கு உதவி செய்யலை, ஏன்னா நான் டியூஷன் காசு கொடுத்தேன் ஒரு குறிப்பிட்ட ஏன் சொல் உங்களுக்கே சொல்கிறேன், ஒரு மூவாயிரம் ரூபாய் நான் போட்டிருக்கேன். எனக்கு அது நிம்மதியாக இருக்குது. எந்த காசுல நான் உழைச்ச காசுல நான் ஒரு மூவாயிரம் போடுறேன், எனக்கு நிம்மதி. ஏன்டா என்னால் கொடுக்க முடிஞ்சதை நான் கொடுத்துருக்கேன். நான் ஐயோ மூவாயிரம் தான் நான் யோசிக்கிறேன். ஒரு கால் ஏன்னா பத்தாயிரம் கொடுத்தவங்க இருப்பான், இருபதாயிரம் கொடுத்தவன், ஒரு லட்சம் கொடுத்தவங்க இருப்பான். அதில் மூவாயிரம்ன்றது குறைஞ்ச காசு தான். ஆனால் நான் ஒரு நாள் அப்படி யோசிச்சிருக்கேன். ஏன்டா நான் மூவாயிரம் கொடுத்தா இன்னொரு ஆள் மூவாயிரம் கொடுத்தா மூவாயிரம் மூவாயிரம் வந்தால் உதவி செய்கிறார்களுக்கு தான், உதவி உதவி வாங்குறார்களுக்கு தான் இன்னும் அது ஒரு நல்ல பங்களிப்பாக அமையும் என்று நான் நம்புகிறேன். ஓகே, இத்தனை இந்த காணொலியில் இவ்வளோ தான் சொல்ல இருந்தேன். ஓ சொல்லிட்டேன். ஏன்னா இப்போ தான் காசு போட்டுட்டு வந்தேன். ஸோ இன்னொரு காணொலியை சந்திக்கும் பெற உங்களை விட பெற்றுக்கொள்கிறேன். உங்கள் thanu vlogs. நன்றி, வணக்கம்.